Good morning friends. இன்றைக்கி வீட்டிலையே புளியோதரை பவுடர் ரெடிமேட்டு வீட்டில் எப்படி செஞ்சு ஸ்டாக் வச்சுக்கிறது, அது மறுபடியும் எப்படி தாளிக்கிறதுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்பவும் போல் என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வெரி வெரி குட் மார்னிங். இன்றைக்கி கோயில் புளியோதரை அதுதான் செய்ய போகிறோம். அதுவும் முக்கியமாக குறிப்பாக குஷ்பு உங்களுக்காக ராஜஸ்தான்லேருந்து குஷ்பு கேட்டாங்க, அவங்களுக்கோசரம் செய்முறை விளக்கம் சொல்கிறேன், பார்த்துக்கோ. ஒன்றரை ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூனை விட குறைவாக வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் மீடியமாக சேர்த்துங்க, இல்லைன்னா கசப்படுத்துக்கும். அரை ஸ்பூனு கடுகு, நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போல் நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூனு தனியா. இதுலேயே நல்லா வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனை வரும், அதனால் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிட்டு ட்ரையாக வறுக்கணும்பா, எண்ணெய் விடாதீங்க. இதை ட்ரையாக வறுத்துக்கலாம். பாதி வறுபட்ட உடனே நாலு வரமிளகாய், கலருக்கு ரெண்டு வெடிகரி சில்லி, அதை இதிலே சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் சரியாக வறுக்கலைன்னா பவுடர் வந்து சீக்கிரம் டேஸ்ட் மாறிடும், கெட்டுடும். அதனால் நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணணும் இதை.
நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. நம்மளுக்கு வறுபட்டு ஆயிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். நல்லா சூடு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அதை ஆறுறதுக்குள்ளே புளி ஒரு நாற்பது கிராம் புளி எடுத்திருக்கேன் நான். அதை இதை நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு புளியை நல்லா வறுத்துக்கலாம். புளி வறுக்கிறதுக்கு முன்னே நல்லா சுத்தமாக இருக்கான்னு பார்த்துட்டு வறுத்துக்கோங்க. ஆறிடுச்சு. மஞ்சள் தூள் சேர்த்தி இதை பொடி பண்ணலாம். அதுக்குள்ளே நம்ம புளியவும் வறுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புளியும் வறுத்தாச்சு. ஸ்டவ்வை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இந்த புளியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். கொர கொரப்பாக தின்னதுலே புளியும் கொஞ்சம் ஆறிடுச்சு, அதிலேயே சேர்த்திடலாம். இது கூடயே நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம், சாரி நெல்லிக்காய் சைஸு, பெரிய நெல்லிக்காய் வருது இல்லையா, அந்த சைஸுக்கு வெல்லம் சேர்த்துட்டு இதையும் திரும்ப அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் வரும். ரெடிமேட் மிக்ஸ் பவுட்ரு இது அவ்வளோதான். நம்ம ரெடி ஆயிடுச்சு. பொரி இப்போது ரெடிமேட் பொடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மாதம் ஆனாலையுமே ஒன்றுமே ஆகாது. ஆனால் சரியாக வறுத்துருக்கணும். பொடி ரெடி. தாளிப்பு பார்த்துடலாம். இந்த ஒரு பொடி ஸ்டாக் இருந்தால் போதும், சமயத்துக்கு நம்மளுக்கு உதவும். டக்குன்னு சாதம் வடிச்சிருந்தால் போதும், டக் டக்குன்னு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் ரெடி ஆயிரும். கோயில் புளியோதரை டேஸ்ட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பொரியல் இரு இந்த பொடி ஒன்று இருந்தால் போதும். தாளிப்புக்கு பாண்டல் சூடேறினோடனே எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் சூடானோடனே கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியும் போதே கடலப்பருப்பு நான் கொஞ்சம் எப்பவுமே கூடுதலாக தான் சேர்த்துவேன், எனக்கு பிடிக்கும். தாளிப்பும் போது உங்களுக்கு தேவைக்கு சேர்த்திக்கோங்க. உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்திருக்கேன்.
நான் பொடியில் உப்பு சேர்த்துல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உப்பு வந்து நம்ம இப்போ சேர்த்திக்கலாம். சாதமும் வ உப்பு போட்டு வடிக்கிறவங்களும் இருக்காங்க, உப்பு போடாமல் வடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்திக்கோங்க. வரமிளகாய், பெருங்காயமும் நான் பொடியிலே சேர்த்துட்டேன். அதனால் இந்த டைமில் பெருங்காயம் சேர்த்தலை. சப்போஸ் நீங்கள் பெருங்காயம் அதில் சேர்த்தா அது இருந்தால் இந்த டைமில் பெருங்காயம் சேர்த்திக்கலாம். கருவேப்பில்லை, பருப்பெல்லாம் வறுபட்டாச்சு, ஸ்லோ பண்ணிடலாம். உங்கள் சாதத்துக்கு ஏற்றாப்புல பொடி சேர்த்திக்கோங்க. நான் ரெண்டு லஞ்ச் பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்பூனில் கரெக்டாக கணக்கு எடுத்திங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் பவுடர் வரும் பவுடர் வரும் பொடி ரெண்டரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதுலேயே இப்போ தேவைக்கு உப்பு, தூள் உப்பு சேர்த்திக்கலாம். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கருகிறோம். ஏன்னா நம்ம வறுத்து பொடி பண்ணியிருக்கிறோங்க. சும்மா எண்ணெயில் ரோஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு தான் நம்ம கொஞ்ச நேரம் பொடியை எண்ணெயில் போட்டது. போட்ட உடனே சாதத்தை சேர்த்திட்டு நல்லா வறுத்துருங்க. பாருங்கள், சாதம் வறுத்தாச்சு. ஸ்டவ்வை அணைச்சிடலாம். எள் இருந்தால் எள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. என்கிட்ட எள் இல்லை ஃப்ரெண்ட், அதனால் நான் எள் சேர்த்தலை. என்னுடைய ஸ்டைலில் கோழி கோயில் புளியோதரை புளியோதரை ரெடி. கொஞ்சம் ஒரு சில வார்த்தை டங்கு ஸ்லிப்பாகும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு முறை நீங்களும் பொடியை செஞ்சு ஸ்டாக் வச்சுக்கோங்க. எப்போ கோயில் பிரசாதம் சாப்பிடணுன்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான், ரொம்ப டேஸ்டானதும் கூட. இந்த ஸ்டைலில் ஒரு முறை நீங்களும் சமைச்சு பாருங்கள், ருசித்து பாருங்கள். என் சேனலுக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.